அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் உபதேசங்களையும் பரிகாரங்களையும் ஜோதிட தாந்திரிக ரகசிய முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாக, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஒரு நோட்டும் ஒரு பேனாவும் உங்க படுக்கறையிலே வச்சுக்கோங்க. டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஐந்து எழுத்துக்களை மனதார உங்க குலதெய்வத்தை நினைச்சிட்டு ஒன்பது தடவை எழுதுங்க. குறைஞ்சது ஒன்பது தடவை, அதிகபட்சம் உங்களால எத்தனை முறை உங்களுக்கு எழுத சாத்தியப்படுமோ, எத்தனை முறை எழுத உங்களுக்கு பிரியமோ அத்தனை முறை எழுதுங்க. எழுத்துக்களும் மந்திரங்களும் இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து நமக்கு தேவையானதை பெற்றுக் கொடுக்கும். மந்திரத்தின் சக்தி உச்சரிக்க உச்சரிக்க பஞ்சபூதங்களோடு கலந்து பிரபஞ்சத்தோடு கலந்து நமக்கு தேவையானதை எப்படி பெற்றுக் கொடுக்குமோ அதை போலவே தான் இந்த எழுத்துக்களும். கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்கு மங்களம் இந்த வார்த்தைய ஒன்பது முறை எழுதணுங்க. கருப்பு நிற பேனாவை மட்டும் தவிர்த்துக்கோங்க. ஒரு நோட்டு இதுக்குன்னு தனியா போட்டுருங்க. நீங்க எழுதுறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்தை நினைச்சிட்டு உங்களுக்குள்ள எதனால சண்டை வருதோ அது சரியாகணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் ஏற்படணும், வீட்டுக்குள்ள வீண் குழப்பங்கள் சச்சரவுகள் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செய்துட்டு அந்த நோட்டை எடுத்து எழுதிட்டு அந்த நோட்டை உங்க தலையணைக்கு பக்கத்திலே ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. எப்பவுமே அது உங்க பக்கத்திலே இருக்கணும். மங்களம் மங்களம் மங்களம்னு அது உங்க பக்கத்திலே இருக்கும்போது உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகும், புரிதல் ஏற்படும். குறிப்பா ஏன்னா அது அந்த வார்த்தைகளும் அந்த எழுத்தானது நம்மளை சுத்திக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த வைப்ரேஷன் தான் நம்மளை சுத்தி இருக்கும். நம்ம எண்ணங்கள் நம்மளை சுத்தி நம்மளுக்கு நல்லதை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்காண்டிதான் நல்லதையே நினைச்சிட்டு இருங்க அப்படின்னு சொல்றது. இப்ப படுக்கையில இந்த எழுத்துக்களை நீங்க எழுதும் போது இந்த எழுத்துக்களானது உங்களை சுத்தி நல்ல ஆற்றலை கொடுத்துக்கிட்டே இருக்கும், நல்ல எண்ணங்களை கொடுக்கும், நல்ல சிந்தனைகளை கொடுக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நல்ல புரிதல் ஏற்பட ஆரம்பிச்சிடும். இப்ப நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும் நம்ம சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, தெய்வ உபாசனை பயிற்சிகளை ஆரம்பிச்சிருக்கோம். ஏழை குழந்தைகளுக்கு கல்வி ஆண்டுல ஏதாவது உதவித்தொகை நீங்க செலுத்தணும் அப்படின்னு விரும்பினாலோ nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.